நந்தனம் YMCA மைதானத்தில் தொடங்கியுள்ள சென்னை புத்தக காட்சிக்கு முதல் நாளிலேயே இருந்து பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வரத் தொடங்கிவிட்டனர். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது சென்னை புத்தக காட்சி நந்தனம் YMCA மைதானத்தில் தொடங்கியது. 900 அரங்குகளில் லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருக்கும் பெரிய அரங்கில் கலை, மொழி, இசை, சினிமா, தத்துவம், கவிதைகள், நாவல்கள், சிறுகதை என ஏராளமான தலைப்புகளில் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. இன்றைய சூழலில் திராவிட கருத்தியலில் தேவையை இளைஞர்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் ஏராளமான புத்தகங்களை காண முடிகிறது. புத்தக கண்காட்சி தொடங்கிய முதல் நாளிலேயே பொதுமக்களின் வருகை அதிகமாக இருக்கிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது கருத்துக்கள் இன்றைய சமுதாயத்திற்கு பயன்படும் வகையிலான புத்தகங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு அவசியமானதாக இருப்பதாக வாசகர்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் மூணாவது முறை அந்த புக் எக்ஸிபிஷனுக்கு வர்றேன். இந்த தடவை அம்பேத்கர், பெரியார் பற்றின புக்ஸ் எல்லாமே நிறையா விற்பனை ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா திராவிடியன் ஐடியாலஜி வந்து எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட, இப்போ இருக்கவங்கள்ட்ட எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணுதுன்றதை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக பெரியார், அம்பேத்கர் பற்றின புக்ஸ் எல்லாமே அதிகமாக போகுது. நான் பெரியார் இன்றும் என்றும் இந்த புக்கை வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். முன்ன போன தடவை இருந்ததோட இந்த தடவை எக்ஸிபிஷனில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
ஏராளமான தமிழ் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளதால் தமிழ் படிப்பதற்கு ஆர்வத்தை தூண்டும் வண்ணம் புத்தக காட்சி இருப்பதாக முதல் முறையாக புத்தக காட்சிக்கு வந்திருந்த மாணவி மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் இங்கே இது புக் ஃபேருக்கு வர்றது. இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் ரோ முடிச்சிருக்கேன். அதுலேயே எனக்கு அவ்வளோ புக்ஸ் பிடிச்சிருந்தது. தமிழை பற்றி இங்கே அவ்வளோ இருக்குது. நான் இங்கிலீஷ் புக்ஸ் வாங்கலான்னு தான் வந்தேன். நாவல்ஸ் அந்த மாதிரி ஃபிக்ஷனல்ஸ் அந்த மாதிரி வாங்கலான்னு தான் வந்தேன். இங்கே பார்க்க பார்க்க தமிழில் அவ்வளோ நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி புக்ஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நியூ எக்ஸ்பீரியன்ஸ், கடைகள்லாம் நிறைய இருக்குது, பார்க்க சூப்பராக இருக்குது.
கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை ஏராளமான மாணவர்கள், இளைஞர்கள் அதிகமாக வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரங்கில் உள்ள அனைத்து புத்தகங்களுக்கும் 10% சலுகை விலையில் புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. மாணவர்களுக்கு இலவச டிக்கெட்டுகள் வழங்கப்படுகிறது. டிக்கெட் இல்லாவிட்டால் கூட ID கார்டுகளை கொடுத்து டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என பபாசி தலைவர் சேது சொக்கலிங்கம் தெரிவித்தார்.
900 ஸ்டால்கள் இருக்கிறது. எல்லா வசதிகளும், ஸ்கூட்டர் பார்க்கிங், கார் பார்க்கிங் இதெல்லாம் நிறையா வச்சுருக்கு. விளம்பரங்கள் நிறையா இருக்குது. பொதுமக்கள் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நிறையா வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
மாணவ மாணவிகளுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் இலவச டிக்கெட்டுகள் பள்ளி கல்லூரிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு காலம் அவர்கள் அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு வரலைனாலும் இந்த அவங்க ஐடி கார்டை காமிச்சா உள்ளே விடுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கு. உள்ளே வந்து ஸ்டால்கள்லாம் நிறையா, வெளிநாட்டு ஸ்டால்கள்லாம் நிறையா வந்திருக்கு. கண் பார்வையற்றோர்கள் அவங்க அவருடைய ஸ்டால் ஒன்று இருக்குது. அறநிலைத்துறையுடைய ஸ்டால் இருக்குது. இது மாதிரி புள்ளியியல் துறை ஸ்டால் இருக்குது.
கலைஞர் கருவூலம் அரங்கு, தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் அரங்கு, இந்து சமய அறநிலையத்துறை அரங்கு, சுகாதாரத்துறை அரங்கு, சிறுவர்களுக்கான ஏராளமான அரங்குகள், வெளிநாட்டு புத்தகத்திற்கான அரங்குகள் என ஏராளமான அரங்குகளில் நம் அறிவை பெருக்கிக் கொள்ள பயனடைய புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.